ஆ, வரேன் வரேன். ஹலோ சுக்கி அம்மா. சொல்லுங்க டீச்சர். இன்னைக்கு உங்க புள்ளைக்கு முலாண்டு பரீட்சை. என்ன, அந்த கலெக்டர் மேடம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்களா? வர சொல்றேன் டீச்சர். வரட்டும், அவளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். சப்பா. எம்மா சுக்கி கண், அடச்ச. எம்மா மகாராணி, மகாராணி, மகாராணி. அம்மா மகாராணி, என்னம்மா போர்வைய சுருட்டி போத்திட்டு வந்திருக்கிய? இது போர்வை அல்ல, இதுதான் எங்கள் சீன மக்களின் உடை. யாதோ உடை கொடைன்னு சொல்றியம்மா, ஒண்ணுமே விளங்கலையம்மா. சரி, எதற்காக என்னை அழைத்தீர்கள்? அம்மா மகாராணி, இன்னைக்கு என் புள்ளைக்கு முலாண்டு பரீட்சை. என் புள்ள ஆவி அந்த சிலைக்குள்ள இருக்கிறனால அவளால பரீட்சை எழுத முடியாது. அதனால நீங்க தான் மகாராணி அவளுக்கு பதிலா பரீட்சை எழுதணும். கவலை வேண்டாம், பரீட்சை எழுதுவது எனக்கு பேர்ச்சம்பழம் சாப்பிடுவது போல. அவளுக்கு பதிலாக நானே அப்பரீட்சையை எழுதுகிறேன். ஜெய் சிங் ஹேங் who. ஐயோ, சிரிப்பு தாங்க முடியலையே. நேரமாச்சு சுக்கி கண்ணா, விடிஞ்சாச்சு சுக்கி கண்ணா, சைக்கிள் டயர்ல காத்தடிக்க, பூமாரி கூட ஸ்கூல் படிக்க, சுக்கி சுக்கி சுக்கி. ஏ லாட்டி லூட்டி போட்டா போது வந்தது சூப்பர் ஜாலி சுக்கி. ஆ, டொ, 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 டொய். டொட்ட டொட டொட டொய்யா. டிவியா பார்த்துட்டு இருக்கா? யாய், நீ சிலையாவே மாறினாலும் புஸ்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஓ my God, no! இப்போதான் இந்த சிலை நல்லா அழகா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. முதல்ல திருஷ்டி சுத்தி போடணும். அடே, என்னங்கடா இது? கட்டபொம்மன் கம்பராமாயணம் படிச்ச மாதிரி இருக்கு. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து புட்டா சிங்கம். ஆஹா, பாட்டி பாட்டு போட போறாவன்னு நினைக்க. சரி, பாட்டாச்சும் கேப்போம்.
அட கடவுளே, பழைய பாட்டா? பழைய பாட்டு கேட்டாலே தூக்கம் வந்துருமே. ஆஹா, என் பாடி வேற பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்குதே, அங்க என்ன காமெடி பண்ணிட்டு இருக்குதோ. இந்த பரீட்சை எந்த இடத்தில் நடத்துவார்கள் என்று தெரியவில்லையே. இலை மாறா, வர வர பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நடந்து வரவே முடியலடே. பல்லு போன வயசுல பள்ளிக்கூடம் போக ஆசைப்பட்டா இப்படிதான் ஆகும் தாத்தா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ பெரியவரே, இங்க பரீட்சை எங்கே நடக்கிறது? அதுவா மேடம். என்ன முழிக்கிறீங்க? சொல்லுங்க, பரீட்சை எங்கே நடக்குது? எழை மாறா, இது நம்ம கிளாஸ்ல படிக்கிற சுக்கி தானே? சுக்கி அல்ல, எனது பெயர் மகாராணி அம்பெல்லா. என்னது அம்பரல்லாவா? சுக்கி, அங்க என்னப்பா பண்ற? என் கூட வா. வாப்பா வா. <laughs> இலை மாறா, இந்த குரங்கு பொம்மை நம்ம டீச்சர் கிட்ட இன்னைக்கு செம்ம அடி வாங்க போகுதுடே. ஆமா தாத்தா, வாங்க போய் அந்த காமெடிய பாப்போம். சுக்கி, கிளாஸ் டீச்சர் ரொம்ப கோபமா இருக்காவப்பா. யாய் பூமாரி, உள்ள வா. Good morning மிஸ். வாங்க மேடம், 2 மாசமா பள்ளிக்கூடம் பக்கமே காணமே, மேடம் எங்க போனீங்க? மேம், அது வந்து சைனால ஆவி வாங்க. ஆமா, என்ன நீ மட்டும் வந்திருக்கா, முட்டை எங்க? முட்டையா? என்ன முட்டை மிஸ்? அதான் பரீட்சையில கோழி முட்டை வாங்குமே அந்த கூ முட்டை, அது எங்க? என்னையா அழைத்தீர்கள்? ஓ, எக்ஸ்கியூஸ் மீ பாப்பா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனு 3வது மாடியில தான் நடக்குது. இது 2வது மாடி, இங்க இல்ல. படியில ஏறி 3வது மாடிக்கு போ. மிஸ், நல்லா உத்து பாருங்க மிஸ், அது நம்ம சுக்கி தான். ஆ, சுக்கியா? பிளிக் பிளிக்.
வாங்க கலெக்டர் மேடம், 2 மாசமா மேடம் எங்க போனீங்க? அதுவா ஆசிரியரே, ஆவியை பிடிப்பதற்காக நான் சீனாவுக்கு சென்று வந்துள்ளேன். ஏய், என்ன எப்ப பார்த்தாலும் <laughs> சொல்லுங்க மிஸ் அப்படின்னு பேசுவா, இன்னைக்கு உன் பேச்சும் கெட்டப்பும் மாறி கிடக்கு. அடுத்த 3 நாட்களுக்கு சுக்கி இப்படிதான் பேசுவாள். அது சரி. ஆமா, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், நான் உங்களிடம் பேச வரவில்லை, நான் பரீட்சை எழுத வந்துள்ளேன். பரீட்சை எழுத வந்திருக்கியா? அப்போ இவியலா என்ன திருப்பதி லட்டு வாங்கையா வந்திருக்காவ? அவையலும் பரீட்சை எழுததான் வந்திருக்காவ, போய் அவையலோட சேர்ந்து உட்காரு போ. விவரங்கள் கூறியதற்கு நன்றிகள். சபபபா, என்ன புழுக்கமா இருக்கு. மண்டை மேல இருந்த கொண்டையையும் கலட்டி வச்சாச்சு. ஜடை மாட்டின ஜான்சினா, வா நாம் பரீட்சை எழுத செல்வோம். சரிப்பா. பரவாயில்லையே, துணியெல்லாம் நல்லா இருக்குது. எந்த கடையில வாங்கியிருப்பா? வேண்டும் வேண்டும், பரீட்சை வேண்டும், வேண்டும் வேண்டும், பரீட்சை வேண்டும், வேண்டும் வேண்டும், பரீட்சை வேண்டும். சுக்கி அமைதியா இருப்பா, இப்படிலாம் பண்ணா டீச்சர் கோவப்பட்டுருவாவப்பா. பரீட்சை தானே வேணும், இந்த பக்கிறேன். என்ன ஏதோ பொங்கல் வைக்கிற மாதிரி சொல்றாவ? பரீட்சை ஆரம்பிக்க போகுது, எல்லாரும் ரெடியா இருங்க. அச்சச்சோ. ஏய் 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 ஏய், எங்க போறா? ஆசிரியரே, நான் எனது ஆயுதங்களை மறந்து வைத்து விட்டேன். நீங்கள் இங்கேயே இருங்கள், நான் உடனே போய் எடுத்து வருகிறேன். நான் ஆயுதங்களை எடுத்து விட்டு வரேன். எது ஆயுதங்களா?
மிஸ், அவ பென்சிலு ஸ்கேலு ரப்பரு எரேசரை சொல்றான்னு நினைக்கிறேன் மிஸ்.
பென்சிலு ஸ்கேலு ரப்பர்னு எடுத்துட்டு வந்தா மட்டும் இவன் என்ன 100க்கு 100 மார்க்கா வாங்க போறான்? கோழி முட்டை தானே வாங்க போறான். என்னது இது? என்ன ஆசிரியரே, பரீட்சையை ஆரம்பிக்கலாமா?
எழை மாறா, என்னடே டப்பா நிறைய கலர் பென்சிலை தூக்கிட்டு வருவான்னு பார்த்தா கூட நிறைய அம்பை தூக்கி போட்டு வந்திருக்கா.
அதானே, அருவா கத்திலாம் தூக்கிட்டு வந்திருக்கா. ஒருவேளை ஸ்கேல் இல்லாதனால அருவாலேயே லைன் போட போறாளா? ஆஹா, அந்த மகாராணி ஆவி பரீட்சைன்னு சொன்னத வாள் பயிற்சி அம்பு பயிற்சியா நினைச்சிருச்சோ? என்ன ஆசிரியரே முழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வில் பயிற்சியா, வாள் பயிற்சியா, அம்பு பயிற்சியா, யானை பயிற்சியா, குதிரை பயிற்சியா? என்ன பயிற்சி செய்து காட்டட்டும் சொல்லுங்கள், உடனே செய்கிறேன்.
யார் சுக்கி, எனக்கு ஒரு சந்தேகம்பா. சந்தேகமா? என்ன சந்தேகம்? யார் சுக்கி, உன் தலை மேல இருக்கிறது நாட்டுக்கோழி முட்டையா இல்ல பிராய்லர் கோழி முட்டையாப்பா? ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் வந்து எக்ஸாம் பேப்பரை வாங்கிட்டு போங்க. சீக்கிரம் எல்லாரும் உங்க பேப்பரோட ஃப்ரண்ட் பேஜ்ல ரோல் நம்பரும் உங்க பேரும் எழுதுங்க. Okay ma'am.
Okay ma'am.
யாய் யாய் யாய், கேட்டிருக்க கேள்விக்கு தான் உனக்கு பதில் தெரியாது, உன் பேரு கூடவா என்னன்னு தெரியாது? நேம்ல சுக்கின்னு எழுதுறதுக்கு பதிலா அம்ப்ரலான்னு எழுதி வச்சிருக்கா. ஆசிரியரே, எனது பெயர் அம்பெல்லா தான். யாய், என்ன வளர்றா, அம்ப்ரலான்னு ஒரு பேரா? ஆசிரியரே, அம்ப்ரல்லா அல்ல, அம்பெல்லா. UMBELLA, Umbella. So ஆண்டவா! ஆண்டவா இல்ல, அம்பெல்லா. UMBEL. So அம்மா தாயே, அம்ப்ரல்லாவோ சிண்ட்ரல்லாவோ என்ன பேர வேணா நீ எழுதிக்க. என்ன ஆனாலும் கோழி முட்டை தானே வாங்குவா, அதை வச்சு உன் பேப்பரை கண்டுபிடிச்சுக்கிறேன், போதுமா? என்ன ஆளை விட்டுரு சாமி. சாமி இல்ல, அம்பெல்லா. UM. நிறுத்து நிறுத்து. பரீட்சை எழுதிட்டு வருவாள்ல, பேப்பரை திருப்புறப்போ உன் தலையும் சேர்த்து திருப்புறேன் பாரு, அப்புறம் நீ நல்லா தெளிவா பேசுவா. என்ன இது? 1 மார்க் வினாக்கள், 2 மார்க் வினாக்கள், 10 மார்க் வினாக்கள், 15 மார்க் வினாக்களா? மகாராணி, இதுல கேட்டிருக்க கேள்விக்கெல்லாம் நீங்க கரெக்டா பதில் சொல்லணும், அப்பதான் பரீட்சையில பாஸ் ஆகுவீங்க. அடக்கடவுளே, வில் பரீட்சை வால் பரீட்சையை விட இந்த பரீட்சை மிகவும் கடினமானதாக உள்ளதே. யாய் யாய் யாய், அங்க என்ன சத்தம்? எல்லாரும் பேசாம உட்கார்ந்து பரீட்சை எழுதுங்க.